அமைச்சர்கள் குறுக்கீடுகள் 1 மணி நேரம், எதிர்க்கட்சி தலைவர் பேசியது மட்டும் 1 மணி 51 நிமிஷம். இங்கே எதிர்க்கட்சிகள், குறிப்பாக AIADMK உறுப்பினர்கள் உரையாற்றுகையில் அமைச்சர்கள் விளக்கம் அளித்தால் உரையை முடித்த பிறகு விளக்கம் அளிக்கலாம் என அமர வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட முன்வரிசை தலைவர்கள் இருந்தால் உடன் அனுமதி அளித்திருக்கிறார். நான் குறையாக சொல்லவில்லை, பெருமையாக சொல்லுகிறேன். அமைச்சர்கள் குறுக்கீடும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உறுப்பினர் பேசுகிற நேரத்தை மட்டும் கணக்கிட்டு இங்கே உள்ள ஸ்கிரீனிலே காண்பிக்கிறார்கள். அனைத்து வகைகளிலும் எங்களை லாக் செய்கிறார் என்று எங்கள் கட்சி உறுப்பினர்கள் சொன்னாலும் சுதந்திர காற்றை இந்த பேரவை தற்போது சுவாசிக்கிற காரணத்தால் பேரவைத் தலைவர் செயல்பாட்டினை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். பேரவைத் தலைவராக மட்டுமல்ல, பேரவை கடைபிடிக்க வேண்டிய பண்பாட்டின் தலைவராக மாண்புமிகு Appavu அவர்கள் செயல்பட்டுள்ளார் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.